இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பைன் சர்ஜரிஸ் பண்ண டெக்னிக்ஸ்க்கும் இப்போ பண்ணுற டெக்னிக்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ஸ்க்ரீன் டைம் ஜாஸ்தி ஆக ஆக இந்த நெக் பெயின், பேக் பெயின் எல்லாமே ஜாஸ்தி ஆகுது. பேக் பேக் அந்த காலத்தில் ஒரு சிம்பிள் டிசைனாக வந்துட்டு இருந்தது. இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதனால் people are more towards fancy.
Jaya தொலைக்காட்சி டிஜிட்டல் நேயர்களுக்கு வணக்கம். டாக்ஸ் டாக் நிகழ்ச்சிக்காக நான் பூர்ணிமா. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில பார்க்கக்கூடிய ஒரு உறுப்பு ரொம்ப சுவாரஸ்யமான, ரொம்ப அத்தியாவசியமான ஒரு உறுப்பு பத்தி தான் பார்க்க போறோம். அந்த உறுப்பை சுற்றி ஒரு நூற்றுக்கும் மேற்பட்ட தசைகள் இருக்கு, இருநூறுக்கும் மேற்பட்ட லிகமெண்ட்ஸ் இருக்கு, நூற்றுக்கும் மேற்பட்ட பிணைப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம அதோட எடை வெறும் முப்பத்து ஐந்து கிராம் தான். ஆண்களுக்கு எழுபது சென்டிமீட்டர் நீளமும் பெண்களுக்கு அறுபது சென்டிமீட்டர் நீளமும் இருக்கும். அத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு உறுப்பு என்னன்னா தண்டுவடம். இதை பற்றி பேசுவதற்காக நிகழ்ச்சியில நம்மோட இருக்காங்க ஃபோர்டிஸ் மருத்துவமனையின் முதுகு மற்றும் தண்டுவட சிறப்பு மருத்துவர் திலீப் சந்திராஜ் அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
முதல்ல உங்களை பத்தின ஒரு அறிமுகம் எங்க நேயர்களுக்காக. இவ்வளவோ துறைகள் இருந்தாலும் குறிப்பிட்டு இந்த துறையை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? எத்தனை வருடங்களா இந்த துறையில இருக்கீங்க?
ஸோ இந்தியாவில் வந்து எம்பிபிஎஸ் முடிச்சப்பறம் உங்களுக்கு தெரியும் ஒரு ஸ்பெஷாலிட்டி ஃபீல்டு எடுக்கணும்னு. என்னோடய இன்ட்ரெஸ்ட் வந்து ஆர்த்தோபெடிக்ஸில் தான் இருந்தது. ஸோ ஆர்த்தோபெடிக்ஸ் படிக்கிறப்போ நான் ஒரு high volume spine high volume சென்டரில் இருந்தேன். அப்போது நிறைய வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் வெயிட் தூக்க வேண்டிய நெசசிட்டி இருந்ததுனால எனக்கு ஒரு ஸ்பைன் இஷ்யூ வந்தது. ஸோ அப்போ வந்து ஒரு சர்ஜரி பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை. இப்போ நிறைய பேர் வந்து ஈவன் my professors வந்து பயந்துட்டாங்க. அவங்க ஸ்பைன் சர்ஜரிக்கு வந்து ஒரு ஹையர் சென்டருக்கு ரெஃபர் பண்ணணும்னு சொன்னாங்க. ஏற்கனவே அந்த காலேஜ்லேயே நிறைய ஸ்பைன் சர்ஜரிஸ் பண்ணிகிட்டு இருந்தால் கூட அவங்க ஸ்டூடெண்ட்னு வரும்போது இன்னும் ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அனுப்பலாமே அப்படின்னு வந்து அவங்க ஃபீல் பண்ணதுனால I was referred to another hospital. அப்போது எனக்கும் கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. எல்லாரும் பயப்படுவாங்க ஸ்பைன் சர்ஜரினா. ஆனால் இதில் முக்கியமானது என்னென்னா, அந்த ஸ்பைன் சர்ஜரி பண்ண அப்புறம் இன்றைய இன்றைக்கு வரும் இப்போ லெவன் இயர்ஸ் ஆயிடுச்சு ஆப்ரேஷன் முடிஞ்சு, I am doing perfectly fine. So அப்போது என்ன இங்கே முக்கியம் அப்படின்னா, யார்கிட்ட எந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலிஸ்ட் ஸ்பைன் சர்ஜரி எதற்கு எப்போ பண்ணுறோங்கிறது முக்கியம். ஸோ அதனால் I realised that I should train myself in spine surgery. அதனால் ஸ்பைன் சர்ஜரி எடுத்து ஸ்பெஷலைஸ் பண்ணேன். இப்போது கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு. I have perform more than thousand spine surgeries and God willing so far everything has gone well. So இப்போது வந்து நான் காம்ப்ளெக்ஸ் ஸ்பைன் சர்ஜரிஸும் பண்ண செய்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் முதுகில் வளைவு இருக்கிறது, அப்புறம் தலை முதுகுத்தண்டு பாகத்தில் கொஞ்சம் ஸ்பைனல் கார்ட் டியூமர்ஸாக இருக்கட்டும், இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை டீஜென்ரேஷனாக இருக்கட்டும். ஸோ ஸ்பைன் பொறுத்தன வரையும் ஃப்ரம் டாப் டு பாட்டம் Complex surgeries, minimal invasive surgeries எல்லாம் இப்போ பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ஃபோர்ட்டிஸ் ஹாஸ்பிட்டல் வடபழனி சென்னையில் ஜாயின் பண்ணி ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு.
சூப்பர் டாக்டர். இப்போ வந்து நீங்களே வந்து அந்த அறுவை சிகிச்சைக்கு உட்பட்டிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ஆனா பொதுவா தண்டுவட அறுவை சிகிச்சை அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும்.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் இயல்பா நம்மளோட வேலைகளை செய்ய முடியுமா, நடக்க முடியுமா அப்படிங்கிற சந்தேகம் கூட நிறைய பேருக்கு இருக்கு.
கண்டிப்பாக.
அதை பத்தின ஒரு பயம் மக்கள் மத்தியில ஏன் இருக்குன்னு சொல்லுங்க.
யா, ஸோ இது இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஸ்பைன் சர்ஜரிஸ் பண்ண டெக்னிக்ஸ்க்கும் இப்போ பண்ணுற டெக்னிக்ஸ்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. அந்த காலத்தில் எல்லாமே ஓப்பன் சர்ஜரிஸ். ஸோ ஒரு சின்ன இடத்துல ஆப்ரேஷன் பண்ணணும் நெசசிட்டி இருந்தால் கூட நமக்கு அப்போ கருவிகள் இல்லை. அதாவது மேக்னிஃபிகேஷன் இன்றைக்கி மைக்ரோஸ்கோப்பில் பார்க்குறோம், இல்லை லூப்ஸில் போட்டு பார்க்குறோம், லைட்டிங் எல்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அந்த காலத்தில் ரொம்ப பெரிய சர்ஜரி பண்ண வேண்டியது இருக்குது. அப்போ என்னென்னா இந்த மசில்ஸ் எல்லாம் கொஞ்சம் திறந்து டேமேஜ் பண்ணி உள்ளே போகிறதுனால ஸ்பைன் சர்ஜரியே சக்ஸஸ்ஃபுல்லாக நடந்தால் கூட போஸ்ட் ஆப்ரேட்டிவ்லி, அதாவது சர்ஜரி முடிஞ்ச அப்புறம் அவங்களோட நார்மல்சிக்கு திரும்புறதுக்கு டைம் ஆச்சு. அது ஒரு காரணம். ரெண்டாவது என்னென்னா இந்த மேக்னிஃபிகேஷன் இல்லாதனால, இந்த லைட் இல்லாதனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் நடங்க கூடுது. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த ஸ்பைன் பக்கத்தில் ஸ்க்ரூஸ் போடும்போது பக்கத்தில் நரம்புகள் வந்து பக்கத்துலேயே இருக்கும், ஒரு மில்லிமீட்டர் அளவில் இருக்கும். ஸோ அது கரெக்டாக துல்லியமாக பண்ணலைன்னா அந்த நரம்புகள் டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருந்தது. அது ஆச்சு நிறைய பேர்த்துக்கு. இப்போ இல்லை, அது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இதை வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ் கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட எனக்கு ஸ்பைன் சர்ஜரி பண்ணாங்க, இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படிங்கிறது ஒரு நியூஸ் பரவ வந்து எப்போவுமே மக்கள் மத்தியில் ஒரு பயம் இருந்தது. இப்போ திங்ஸ் have changed well. இப்போல்லாம் எப்படின்னா, இப்போ காலையில் ஆப்ரேஷன் பண்ணால் நம்ம ஒரு நாலு மணி நேரத்தில் பேஷண்ட்டை நடக்க வச்சிடுறோம், ஒரு நாளில் டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். இந்த அந்த காலத்து மாதிரி அப்படியே ஃபுல் ரெஸ்ட், பெட் ரெஸ்ட் அப்படிங்கிறது கான்செப்ட் இப்போ இல்லை.
முதல்ல இந்த குழந்தை பிறப்புலயே ஆரம்பிக்குது. முதல்ல உருவாகிற உறுப்புகள்ல தண்டுவடம் ஒண்ணு.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு உறுப்பு. அதை பத்தின அவேர்னஸ் மக்கள் மத்தியில இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதை பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படின்னு எந்த இடத்துல அவங்க தப்பு பண்றதா நீங்க நினைக்கிறீங்க?
இதில் தப்பு அப்படிங்கிறத சொல்கிறத விட நம்ம நடைமுறை வந்து நிறைய மாற்றம் இருப்பதால் நிறைய சேஞ்சஸ் நம்ம வந்து பார்க்குறோம். ஃபார் எ சிம்பிள் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். இப்போது அந்த காலத்தில் இந்தியன் அக்ரிக இந்தியன் எக்கனாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு agricultural economy, backbone of Indian economy அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு sixty to seventy percent people வந்து ஃபார்மர்ஸ், அக்ரிகல்ச்சர் பேக்ரவுண்டில் இருந்தாங்க. சேத்துக்குள்ளே இறங்கி குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செஞ்சவங்க. ஸோ அவங்க கான்ஸ்டண்ட்டாக ஹார்ட் ஒர்க் இருந்து இருந்தால் கூட அவங்களுக்கு பேக் பெயின் இல்லை. இப்போ இருக்கிற மக்களுக்கு வந்து அந்த செடென்ட்ரி லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நீங்கள் வேலையை ஃபிசிக்கல் ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிறது இருக்காது. அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் நம்ம எக்ஸசைஸும் இல்லாத சமயத்தில் ராங் போஸ்டர்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு செல்ஃபோன் வச்சு நோண்டிகிட்டு இருக்கீங்க, ஒரு half an hour one hour வந்து you are operating on mobile devices, கழுத்தை குனிஞ்சு ஆப்ரேட் பண்ணுறீங்க, இல்லை ஒரு லேப்டாப்லேயோ டெஸ்க்டாப்லேயோ உட்காந்து வேலை செய்கிறீங்க, அதில் வந்து அப்நார்மல் போஸ்டர் இல்லைன்னா புவர் சேர் செலெக்ஷன், இது எல்லாமே இந்த மாதிரி ஒரு காரணத்தினால உங்களுக்கு பேக் பெயின், கழுத்து வலி எல்லாத்துக்கும் வந்து கூட செய்யுது.
இதுக்கு அடிஷனாக இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நிறைய மொபைல் டிவைசஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் சின்ன குழந்தையிலிருந்து இப்போ வந்து இப்போது டிவைஸ் காட்டினா தான் அந்த சாப்பிட்றதே செய்கிறாங்க. ஸோ ஸ்க்ரீன் டைம் ஜாஸ்தி ஆக ஆக இந்த நெக் பெயின், பேக் பெயின் எல்லாமே ஜாஸ்தி ஆகுது. ஸோ நிறைய காரணங்கள் இருக்குது. மெயின்லி இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் தான் ஒரு முக்கியமான ஒரு சேஞ்சாக நாங்கள் பார்க்குறோம்.
டாக்டர், இந்த ஆன்லைன் கிளாஸ் வந்ததுக்கப்புறம் இந்த கோவிட் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வீட்டிலேருந்தே வேலை செய்யறது படிக்கிறதுன்னு இருக்கும்போது இந்த கழுத்து வலி இந்த மாதிரி நிறைய வரதை நீங்கள் பார்த்துருந்துருப்பீங்க, நிறைய கேசஸ் பார்த்துருந்துருப்பீங்க.
ஆமாம்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டாங்க. பொதுவாக எல்லாருமே பண்ணுற தப்பு என்னன்னா அந்த பேக் பேக் வந்து த தவறாக பயன்படுத்துறது. வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஸ்கூல் போகிறவங்களா இருக்கட்டும், காலேஜ் எல்லாருமே அதை பயன்படுத்துகிறாங்க. இப்போ அது ஒரு அது ஒரு அங்கமாகவே ஆயிடுச்சு வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே. அது வந்து ஒரு பெரிய பாதிப்பு உண்டாகுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது சரியான முறையில நம்ம அதை அணியலைன்னா நிறைய பிரச்சனைகள் வரும், தண்டுவடத்துக்கு ரொம்ப பாதிப்புன்னு சொல்றாங்க. இப்போ நீங்க அதுல நிபுணர் கூட, அதுல என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க.
ஸோ ஸ்பைன் அப்படிங்கிறது அந்த முதுகுக்கு வந்து ஒரு நாலு வளைவுகள் இருக்குது. அது கழுத்து, மேல் முதுகு, கீழ் முதுகு, அப்புறம் அது கீழே வாழெலும்பு. இந்த அந்த வளைவுகள் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணாதான் அந்த தசைகள் வந்து ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அந்த வளைவுகள் மெயின்டைன் ஆகலைன்னா அந்த தசைகள் கான்ஸ்டண்ட்டாக அதுக்கு மேலே ப்ரெஷர் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த மசில் ஃபட்டிக், அதாவது சோர்வு அப்படிங்கிறது வரும். ஸோ அதனால் நெக் பெயின், பேக் பெயின் வந்து ரொம்ப காமன். இதில் பேக் பேக் யூசேஜ் வந்து one of the most common causes. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேக் பேக் அந்த காலத்தில் ஒரு சிம்பிள் டிசைனாக வந்துட்டு இருந்தது. இப்போ நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதனால் people are more towards fancy சைஸை பார்க்குறாங்க, ஸ்டைலை பார்க்குறாங்க, அதை பார்க்குறாங்க ஒழிய அது எப்படி அணிவது, என்ன சைஸ் இருக்கணும், என்ன வெயிட் இருக்கணும், அது வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம அந்த விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணால் உங்களுக்கு பேக் பெயினை அவாய்ட் பண்ணலாம்.
இப்போ சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா முதுகு தண்டுவடத்துல ஊசி செலுத்துறத சில சிகிச்சைகள்ல பார்த்திருக்கோம்.
ஆமாம்.
அதனால பின்னர் நிறைய பிரச்சனைகள் வரும், முதுகு வலி வரும், நிறைய பிரச்சனைகள் வரும்னுலாம் சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு சொல்லுங்க.
இல்லை, இது பேர் நீங்கள் கேட்குறது வந்து எஸ்பெஷலி பெண்களுக்கு இந்த சிசேரியன் செக்ஷன் பண்ணும்போதோ இல்லைனா வந்து டெலிவரி பண்ணும்போதோ எபிடியூரல் இன்ஜெக்ஷன் போடுவாங்க. அது வந்து அதனால் பேக் பெயின் வரக்கூடும் அப்படிங்கிறது ஒரு மித்து தான். அதனால் பேக் பெயின் வராது. ஏன்னா அது வந்து ரெண்டு எலும்புக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஸ்பேஸில் ஒரு நீடில் செலுத்தி அந்த ஏரியாவில் வந்து மரத்து மரத்து போகிறதுக்காக இன்ஜெக்ஷன் போடுறது. அது வந்து உங்களோட உறுப்பு, ஸ்பைன் உறுப்பு எதையுமே டேமேஜ் பண்ணலை, அதுதான் உண்மை. ரெண்டாவது, பேக் பெயின் இருக்குது அவங்களுக்கு. நிறைய பேருக்கு ஜவ்வு பிரச்சனை இருக்கும், ஒரு இடத்துல இல்லாமல் மல்டிபிள் பிளேசஸில் இருக்கும். ஸோ அவங்களுக்கு இன்ஃபேக்ட் அந்த நீங்கள் சொல்கிற இன்ஜெக்ஷன் வழியாக நாங்கள் மருந்தே கொடுப்போம். ஸோ ஒரு ட்ரீட்மெண்ட்டை நம்ம வந்து ஒரு காசாக நினைக்கக்கூடாது.